இன்றைய தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு சுகாதார அமைச்சர் விடுத்துள்ள அறிவுறுத்தல். பணத்திற்காக கட்சியை விற்ற மைத்ரி, குற்றம் சாட்டும் தயாஸ்ரீ. அரசியல் எதிர்காலம் குறித்து முடிவெடுக்க உள்ள சரத் பொன்சேகா. அதிபர் தேர்தலில் அனைத்து வேட்பாளர்களையும் எதிர்கொள்ள நான் தயார், சஜித் பகிரங்க அறிவிப்பு. இலங்கைக்கு புதிய விமான சேவையை ஆரம்பிக்க உள்ள ஈரானிய விமான நிறுவனம். போதனா வைத்தியசாலைகளில் முன்னெடுக்கப்படும் சத்திர சிகிச்சைகள் வெற்றியளிப்பதில்லை என தெரிவிக்கப்படுவதில் எவ்வித உண்மையும் இல்லை என சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், போதனா வைத்தியசாலைகளில் முன்னெடுக்கப்படும் சத்திர சிகிச்சைகள் வெற்றியளிப்பதில்லை என தெரிவிக்கப்படுவதில் எவ்வித உண்மையும் இல்லை. நாடளாவிய ரீதியிலுள்ள பெரும்பாலான போதனா வைத்தியசாலைகளில் ஆயிரக்கணக்கான சத்திர சிகிச்சைகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. உலகில் இலவச சத்திர சிகிச்சைகளை வழங்கும் நாடுகள் பாரிய அளவில் இல்லை. ஆனால் இலங்கையில் சாதாரண காய்ச்சலுக்கான மருந்து உட்பட மூளை சத்திர சிகிச்சை வரை இலவச தரமான சுகாதார சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படுகின்றன. கோவிட் காலத்தில் மிகவும் வெற்றிகரமாக தடுப்பூசி வழங்கும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. உலகில் வளர்ச்சியடைந்த பல நாடுகளை விட இலங்கை முன்னிலை வகித்தது. அந்த வகையில் இந்த கட்டமைப்பை மேலும் மேம்படுத்தி முன்னெடுத்து கொண்டு செல்வதற்கு துறை சார்ந்தவர்கள் அனைவரும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றி வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலை என்பது மிகவும் சிறந்த சேவையை வழங்கும் ஒரு வைத்தியசாலையாகும். எனவே போதனா வைத்தியசாலைகள் தொடர்பில் தெரிவிக்கப்படும் இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் மக்கள் வீணச்சம் கொள்ள தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பணத்திற்காக கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்ரிபால சிறிசேன விற்பனை செய்துள்ளதாக அந்த கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார். பணத்திற்கு ஆசைப்பட்டு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அதிபர் வேட்பாளரை மைத்ரிபால சிறிசேன சுயாதீனமாக தெரிவு செய்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல்வாதி ஒருவரிடம் பணம் இருக்கின்றது என்பதற்காகவும் அமைச்சு பதவி இருக்கின்றது என்பதற்காகவும் அவரை அதிபர் வேட்பாளராக களமிறக்க முடியாதென தயாஸ்ரீ ஜெயசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். பணத்தின் அடிப்படையில் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுவது சட்டவிரோதமானது எனவும் நியாயமற்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பணத்துக்காக கட்சி காட்டிக் கொடுக்கப்பட்ட மே தினத்தன்று விஜயதாச ராஜபக்ச சுதந்திர கட்சியின் அதிபர் வேட்பாளராக மைத்ரிபால சிறிசேனவால் அறிவிக்கப்பட்டதாகவும் இந்த விடயம் தொடர்பில் அவரால் தனித்து தீர்மானம் மேற்கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியின் செயலாளர் பதவியில் இருந்து தன்னை நீக்கியமை தொடர்பில் தான் கவலை அடையாவிட்டாலும் கட்சிக்கும் தனக்கும் இடையிலான பிணைப்பை முற்றாக இல்லாமலாக்கும் வகையில் தமது உறுப்புரிமையை நீக்க மைத்ரிபால சிறிசேன நடவடிக்கை எடுத்தமை கவலை அளிப்பதாகவும் தயாஸ்ரீ ஜெயசேகர கூறியுள்ளார். எனினும் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதிமன்றத்தின் ஊடாக நீதி கிடைக்கும் என நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்சியின் அங்கத்தவர் அல்லாத ஒருவர் தற்போது பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள போதிலும் பதில் தலைவராக நியமிப்பதற்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் போதிய அளவு சிரேஷ்ட உறுப்பினர்கள் உள்ளதாக தயாஸ்ரீ ஜெயசேகர மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு தனது அரசியல் எதிர்காலம் குறித்து தீர்மானிக்க உள்ளதாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தற்போது தனது அரசியல் கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஆழமான பிளவில் சிக்கியுள்ள பொன்சேகா பதவிகளை மனதில் கொண்டு எந்த முடிவையும் எடுக்கப் போவதில்லை என்று செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது அமைச்சராகவோ இருப்பதில் எனக்கு விருப்பமில்லை எனவும் நாடும் மக்களும் தான் முக்கியம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாட்டில் நடைபெற்ற மே தின கூட்டங்கள் பணவிரயம் என பொன்சேகா விமர்சித்துள்ளார். பேரணிகளுக்கு பெரும்பாலான மக்கள் வாடகை பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் எத்தனை வேட்பாளர்கள் என்னை எதிர்த்து போட்டியிட்டாலும் அத்தனை வேட்பாளர்களையும் எதிர்கொள்ள நான் தயாராக உள்ளேன் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தல் தொடர்பில் வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கிய செவ்வியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: நாட்டு மக்கள் என் பக்கம் நிற்கும் போது வேட்பாளர்களை கண்டு நான் அஞ்ச மாட்டேன். சகல வேட்பாளர்களுடனும் பகிரங்க விவாதம் நடத்தவும் நான் தயார். இம்முறை அதிபர் தேர்தலில் மக்களின் பெருவாரியான அங்கீகாரம் எனக்கு கிடைக்கும். நான் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, கொலைகளை செய்யவில்லை. எப்போதும் மக்களுக்காகவும் நீதிக்காகவுமே குரல் கொடுத்து வருகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். ஈரான் நாட்டவர்களின் சுற்றுலா பயணங்களை அதிகரிப்பதற்காக இரு நாடுகளுக்கும் இடையில் விமானங்களை இயக்குவதற்கு ஈரானிய விமான நிறுவனமான மகான் ஏர் நிறுவனத்திற்கு இலங்கை அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இலங்கைக்கு அதிக சர்வதேச சுற்றுலா பயணிகளை கொண்ட நாடுகளில் ஈரான் இருபத்தி ஏழாவது இடத்தை பிடித்திருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கொண்டிருந்தது. இந்த நிலையில் மகான் ஏர் என்பது ஈரானின் தெஹ்ரானில் உள்ள தனியாருக்கு சொந்தமான விமான நிறுவனமாகும். இது தற்போது தூர கிழக்கு, மத்திய கிழக்கு, மத்திய ஆசியா, மற்றும் ஐரோப்பாவிற்கு திட்டமிடப்பட்ட உள்நாட்டு சேவைகள் மற்றும் சர்வதேச விமானங்களை இயக்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.